உடலுறவு கொள்ள மிக சிறந்த காலம் எது? விடை வசந்த காலம். புலியின் உருமல் சத்தம் எத்தனை மைல் வரை கேட்கும்? விடை ரெண்டு மைல். இரத்த உறைதல் தடுக்கும் உணவுப் பொருள் என்ன? விடை பூண்டு. உலகிலேயே மிகச்சிறிய நதி எது? விடை ரோ நதி. கண்ணிமைகள் இல்லாத பறவை எது? விடை ஆந்தை. உடலுறவில் ஆணுறையை பயன்படுத்தி புணர்ந்தால் என்ன ஆகும்? விடை நீண்ட நேரம் உடலுறவு.
பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.